இந்த வீட்டில் ஒருத்தர் கேமை அமுக்கி இன்னொருத்தர் யார் கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு விஜிஎஸ் ஒரு கேள்வி கேட்கிறாரு இந்த நாலாவது ப்ரோமோல. பிரஜன் பார்த்தீங்கன்னா கனியை சொல்றாரு, சாண்ட்ரா கனியையும் விக்ரமையும் சொல்றாங்க, விஜே பாரு கனி விக்ரம் எஃப்ஜே இந்த மூணு பேரையும் சொல்றாங்க. ஸோ இவங்க எதை சொல்ல வராங்க அப்படின்னா, அன்பு கேங்னு ஒரு கேங் இருக்கு இல்லையா, ஒரு குரூப்பை அமைச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே நாமினேஷன் வராம பாத்துக்கிறாங்க. அந்த குரூப்புக்கு எதிரானவங்க நாமினேஷன்ல வரணும், ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே கொடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ரீசனுக்காக தான் இவங்க கனி விக்ரம் அந்த குரூப்பை சொல்றாங்க. ஆக்சுவலாக கனி விக்ரம் இவங்களாம் ஒரு குரூப்ல இருக்காங்கன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கே முதல்ல தகுதி கிடையாது. ஏன்னா வந்த நாள்ல இருந்தே பார்த்தீங்கன்னா பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேரும் ஒன்னா தான் கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்களே ஒரு குரூப்ல தான் இருக்காங்க. நாலஞ்சு பேர் இருந்தா மட்டும் தான் குரூப்னு இல்லை, ரெண்டு பேர் இருந்தா கூட அது ஒரு குரூப் தான். பாரு அண்ட் திவாகரே ஒரு குரூப்பா தான் இருந்தாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இந்த ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா நாமினேஷன் பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணிப்பாங்க, ஒருத்தர் சண்டைக்கு இன்னொருத்தர் போவாங்க. ஸோ திவாகர் வெளியே போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கமருதீன் கூட சேர்ந்துக்கிட்டாங்க பார்வதி. ஆக்சுவலா திவாகரையும் தன்னோட கேமுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, கமருதீனையும் தன்னோட கேமுக்கு தான் பாரு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. பார்வதி, சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன் இந்த நாலு பேரும் தான் 2 வாரத்துக்கு முன்னாடி நாமினேஷன் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. யார் யாரை நாமினேட் பண்ணணும், நீ யாரை பண்ணணும், நான் யாரை பண்ணணும்னு நாலு பேரும் சேர்ந்து ஒரு குரூப்பா முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு குரூப்பா தெரியல போல. அடுத்தவங்களை நம்ம சொல்றதுக்கு முன்னாடி நாம எப்படி இருந்தோம் அப்படின்னு மட்டும் இவங்க யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இவங்களே ஒரு குரூப்பா தான் இருக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு கனி, விக்ரம் இவங்க பண்றது மட்டும் தான் குரூப் இஷமா தெரியுது. ஒரு குரூப்பா சேர்ந்துக்கிட்டு அந்த குரூப்புக்குள்ள யாரையுமே நாமினேட் பண்ணாம தனக்கு பிடிக்காதவங்களால நாமினேட் பண்றது பாத்தீங்கன்னா bigg boss கேம்ல ஒரு தப்பு தான். அந்த தப்பை பாத்தீங்கன்னா அன்பு கேங்னு சொல்ற கனி குரூப்பும் பண்ணியிருக்காங்க, விஜே பாருவும் பண்ணியிருக்காங்க, இப்போ வைல்ட் கார்டுல வந்த 3 பேர் அந்த பாய்சன் கேங்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு சில குரூப்பை சேர்த்துக்கிட்டு இன்னொரு குரூப்பை அமுக்கி தான் அந்த கேமை விளையாண்டுட்டு இருக்காங்க.